நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட 26வது வார்டு பகுதி திருவள்ளுவர் நகர் பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அப்பகுதியில் உள்ள மழைநீர் கால்வாய் மற்றும் நடைபாதைகள் பல வருடங்களாக சீரமைக்காமல் இருந்து வந்தது. இந்த நிலையில் மழைக்காலங்களில் தண்ணீர் மழை நீர் கால்வாயில் செல்லாமல் குடியிருப்பு பகுதியில் செல்வதால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாக அப்பகுதி மக்கள் தொடர்ந்து நகரமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து நகரமன்ற உறுப்பினர் பிரியா முயற்சியால் நகராட்சி நிர்வாகத்தின் மூலம் ரூபாய் 6 லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டு மழைநீர் கால்வாய் மற்றும் நடைபாதை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றது.
வந்து சொன்ன நீங்க சொல்லு பிரியா, இன்னொரு டைம் கொஞ்சம்.
எவ்வளோ டைம் நான் டெய்லி தான்
இல்லை, நாங்க பைப் உடச்சு விட்டுட்டுமாங்க.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிக்கூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.